நீ
வாழ வேண்டும்.
வாடா. என்னடி வச்சிருக்கிற? மண்டையில குத்துது. மண்டையில என்னத்தையும் வச்சிருக்கிறான்.
என்ன?
அவளுக்கு மண்டை உடஞ்சு போச்சு.
அந்த ஆள மண்டையை உடைச்ச, இப்ப அடுத்து ஏன் மண்டையா? நீ என்ன வச்சிருக்கிற?
எங்க
அதுக்குள்ள என்ன வச்சிருக்கிற?
ஒண்ணும் இல்லடி,
பம்பரை கட்டையா? ஆணி எடுத்தியா எடுக்கலையா?
எடுத்திருக்கேன்டி. இந்த ஆணி இருக்கல, நீ கூட பாரு.
ஆணி எடுத்து குழந்தைகள் எடுத்து சாத்துறது எனக்கு பொம்பளையாடி. அதனாலதான் எங்க அம்மா உன் கூட சேர வேணாம்னு சொல்லுது.
ஏன்டி உங்க அம்மா எங்கடி இருக்காங்க? இப்ப நான் பேசுறேன், வர சொல்றேன்.
ஆறு பேசுறியா?
இடிக்கிற இடியில ஆச்சு உங்க அம்மா
நீதான் இடிச்சுக்கிற, அங்க இடிக்க முடியாது.
அங்க இடி பண்ணி.
அங்க இடிக்காத. எங்க அம்மா வந்தா கூட்டுருவா.
ஏண்டி
சரி, தயா அடிக்கிறாங்க ஆத்தா. எங்க அம்மா வருது.
அலங்காரி அம்மால
சத்தம் கூப்பிடு. ஏ கூப்பிடுது பாரு. முத்தம்மா முத்தம்மா கூப்பிடு பாரு. இந்த வரே சத்தம் கேட்டுச்சு.
ஆ கேட்டுச்சு.
இனிமேல என்ன தெரிஞ்சேன்னு வச்சுக்க, தவிர நானால பிச்சு போட நான் உனக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிறேன்.
அம்மா நீ ஓடி போடி, பின்னாடி ஓடி
ஏ உன் ஆம்பளைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன்.
பின்னாடி வாடி வாடி வாடி
நீ என்னை மறைச்சுக்கோ.
அரைச்சுக்கிற
கேட்டா நான் முத்தம்மாவை பார்க்கவே இல்லை, சும்மாதாச்சுக்கு போய் சொல்லு.
பார்க்கவே இல்லைன்னு சொல்லிடுவோம்.
சொல்லிட்டியா? ஏ அப்படின்னா தாண்டி உனக்கு குச்சி மிட்டாய் தருவேன்.
குச்சி மிட்டாய் வேணாம், உரல் மிட்டாய் குடி, உரல் மிட்டாய்.
காலையில 4 மணிக்கு மேல டீ. என்னது? அது இல்ல, சவுண்ட் மிட்டாய் தான். வாங்கி தரேன். என்னடி அடியே மயிலே தம்பி,
மாமா, என் மகன் முத்தம்மா பாத்தீங்களா?
ஏங்க? ஐயோ,
ஏன்னா நீ வேற. பாத்தீங்களா இல்லையா? என் மகன் முத்தம்மா பாத்தீங்களா இல்லையா?
இல்லப்பா பார்க்கல.
பாக்கலையா? மிருதங்கரண்ணா, நீங்க என் மகன் முத்தம்மா பாத்தீங்களா?
ஏன்னா இன்னைக்கு சாமி அடிக்கிற சீன்ல இருக்கு.
சரி சரி சரி. ஆல்ரவுண்டரண்ணா, நீங்க பாத்தீங்களா? பாக்கலையா? தாரகரண்ணா, நீ ராமச்சந்திரன், நீங்க பாத்தீங்களா இல்லையா? இங்க எங்க பாக்குறீங்க?
அதானே அங்க என்ன, அங்க என்ன டிவியா இருக்குது?
ஏன் இங்க பார்க்காதீங்க.
இல்ல படங்களா ஓடுதா?
என் மகன் முத்தம்மா பாத்தீங்களா இல்லையா? எங்கேயும் பார்க்கல. என் மகன் முத்தம்மா பாத்தீங்களா இல்லையான்னு தான் கேட்டேன். நீங்களும் பார்க்கல.
பாப்பா
அண்ணா, நீங்க எல்லாம் என் மகன் முத்தம்மா பாத்தீங்களா?
பார்க்கல.
கொஞ்ச நேரம் ஜெனரேட்டர் போட்டு என்ன பாருங்க, லோடு கம்மியா இருக்கிறனால தான் மைக்கு பிடுங்க சொல்றாங்கப்பா.
நின்னுகிட்டு இருக்கா, அவளை கேட்போம். அடியே,
அம்மா
என் மகன் முத்தம்மா பாத்தியா இல்லையாடி?
உங்க மகன் முத்தமா நான் எதுக்குமா பார்க்க போறேன்?
நீ எதுக்கு பார்க்க போறியா? இவ என்னமோ பேசாம நிக்கிறா. இவ கூட சேர்ந்து என் மகளை விளையாட வேணாம்னு சொன்னேன். இவ கூட தான் இவ இங்க நிக்கிறா. அப்ப என் மகளும் இங்கதான் இருக்கணும். அவளை கேட்டு பாப்போம்.
பாடறிய படுப்பறிய உன் பணியாரத்தை நான் அறிய,
ஏய், என்னடி எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு உன் மணியாரத்தை நான்
எழுத்தறிய
ஏடறிய எழுத்தறிய ஓ இட்லிய நான் அறிய,
உச்சி இல்லாடி இல்லைன்னா அட்டி வெளுத்து போய் பாத்துக்க.
ஏமா நான் பாட்டு பாடிக்கிருக்கேன், உங்களுக்கு என்னம்மா?
பாட்டா பாடிட்டு இருக்கிற, என்ன பார்த்தா அப்படி பாடிட்டு இருக்கிற?
அப்புறம் உங்களை பார்த்து இல்லாம நான் காட்டுக்குள்ள இருக்கேன், நான் காட்டுக்குள்ள ஒத்தையில இருக்கனால பாட்டு படிக்கிறேன்.
ஏன்டி எங்க போனாலும் இந்த காட்டுக்குள்ள இருக்கிறத விடவே மாட்டேங்கிற?
காட்டுக்குள்ள தாம்மா நந்தவனம்னா காடு தலமா?
நந்தவனம்னா காடு தானா?
அம்மா
எல்லா இடத்துலயும் காடுன்னு சொல்லிடாதடி.
ஏம்மா
ஏன்டி இந்த துணியை போட்டு இந்த சுத்து சுத்திக்கிட்டு இருக்கிற?
நீங்க வந்திருக்கீங்கள ஒரு மாதிரி ஆகுதுமா.
நான் வந்ததுனால உனக்கு ஒரு மாதிரியா இருக்குதா?
அது ஏன் துணி ஏன் ஜாமா, நான் தூக்குவே தூக்கி பிடிப்பேன்.
உன் ஜாமான் நீயே அதை குடும்பம், உன் ஜாமானை நீயே வச்சுக்க. தூக்கி பிடிச்சாலும் சரி, அப்படியே போனாலும் சரி.
சரிம்மா.
என் மகன் முத்தம்மாவை பாத்தியா இல்லையா?
உங்க மகன் முத்தமா என்ன நான் ஒளிச்சு வச்சுக்கிற மாதிரி பாக்குறீங்க?
ஏய் பாத்தியா இல்லையான்னு தான் கேட்டேன்.
பார்க்க வேணும், முன்னாடி பாருங்களேன்.
ஐயோ, காட்டி கொடுத்துட்டேடி சாமி.
ஏய்யோ
ஐயோ,
அடியா, இது யாரு? இது யாரு?
இதுதான் உன் பேர் முத்தம்மாளா?
ஏய் என் மகன் முத்தம்மா.
உங்க மகன் தெரியாதுமா,
ஆமா எனக்கு தெரியாது.
தெரியாதா?
என்னுடைய தோழி.
உன்னோட தோழியா?
ஏடி நான் தான் உன்னை மறைச்சுக்கணும்னு சொன்னேன், போய் காட்டி கொடுத்துட்டியேடி.
அப்படியா? இவங்க உங்க அம்மாவா?
ஏன் இங்க காட்டி கொடுக்குறோன்னு கூட்டி கொடுக்குறோம் நிறைய இருக்காங்க.
நிறைய இருக்காங்க.
ஜாக்கிரதையாவே பழகிக்க முதல்ல.
ஜாக்கிரதை.
அம்மா தாயே மோகினி பாவோ தந்தருள் ஆசீர்வாதம்.
அம்மா தாயே
அம்மா அம்மா என்னம்மா?
ஆ.
அட உன்னம்மா. அப்புறம் என்னம்மா? ஐயோ, அம்மா.
ஏய் நான் தான் என் மகளை கூட்டிட்டு போய் விளையாடாதன்னு சொன்னேன்ல, நீ என்ன வார வாரம் ஆனா அவளை கூட்டிட்டு போய் விளையாண்டுட்டு இருக்கிற?
இல்லம்மா, அவ கூப்பிடல.
ஆ
நீங்க வேலைக்கு போனீங்க, கோயிலுக்கு போனீங்களா?
ஆமா
சாமி கும்பிட்டு வர நேரம் ஆகும்னு சொன்னீங்களா?
ஆமா.
நான் வேலையை பூரா முடிச்சேனா இவளை வந்து பார்த்தாளா பாடி போலான்னு விளையாட விட்டேன்.
ஆ
அவன் மேல தப்பு இல்லம்மா, நான் தான் தப்பு பண்ணேன்.
அவ மேல தப்பு இல்ல, வேலையெல்லாம் முடிச்சுட்டேன்னு சொல்லியாச்சு. எந்தெந்த வேலையை முடிச்சீங்கன்னு கேட்கணும்ல. வீட்டுல சொன்ன எல்லா வேலையும் பார்த்தாச்சா?
வீடெல்லாம் கூட்டுனேன், பாத்திரம் விளக்குனேன், துணி துவைச்சேன், சாப்பிட்டேன், வந்துட்டேன்.
பாத்திரம் விளக்கியாச்சு, துணி துவைச்சீங்க, தண்ணி எடுக்க சொன்னீங்க, தண்ணி எடுத்தாச்சா?
தண்ணி அடிக்கணுமா?
கையில வந்து கேணிக்குள்ள விழுந்துருச்சு. நான் கேணிக்குள்ள விழுங்க, கேணிக்குள்ள விழுந்துருச்சுமா.
கேணிக்குள்ள எல்லாம் விழுக வேணாம்.
அப்பதான் இவன் ரோசூர் சொன்னா கூட கேணிக்குள்ள விழுந்துருச்சு. கையில கட்டி அம்மாவை இறக்கி விடலான்னு சொன்னா.
என்ன இறக்கி விடலாம் சொன்னியாடி?
ஆமாம்மா,
அடியே உன்னை வெளுத்துருவேன் பாத்துக்க. அடி வெளுத்து எடுத்துருவேன். யாரை பத்தி கையில
அடி எடுத்துருங்க. ஐயோ நான் வரல முத்தம்மா, நான் வரல, உன்ட்டு காடி நீயாச்சும் உங்க அம்மாடி.
இருடி, இதுக்குதாண்டி யோசனை, இது யோசனை சொல்லக்கூடாது.
நான் போயிட்டு காடி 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 காடி.
இதுக்கு தான் அவ கூட சேர்ந்து விளையாடக்கூடாதுன்னு சொன்னேன். என் மகள் ஒரு சின்ன பிள்ளடி, பச்சை மண்ணு, என் மகளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
உன் மகளுக்கு ஒண்ணுமே தெரியாது, பெரிய பேசுறீங்க. போங்கம்மா, உங்கட்டைங்கா உன் மகட்டைங்கா முத்தம்மா.
ஏய் ஐயோ பாத்துட்டே இடுப்பு கழுத்து சுளுக்கிக்க போகுது.
எனக்கு தெரியும். எங்க அம்மா, அம்மா என்னம்மா இப்படி மறுபடியும் மாட்டி விட்டு போயிட்டாங்க அப்பா சாமி.
எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சேன்னு சொன்னீங்க, வீடெல்லாம் கூட்டியாச்சுன்னு சொன்னீங்க, நூல் எடுத்து வைக்க சொன்னீங்க, எடுத்து வச்சீங்களா?
ஏம்மா விளையாட வர ஞாபகத்துல மறந்துட்டேம்மா நானு.
மறந்தாச்சா?
ஆமாம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. உன் புருஷ வீரமாக வந்து நூல் எடுத்து கேட்டா எந்த நூலடி எடுத்து கொடுக்கறது?
அம்மா ஏம்மா இப்படி போய் என்னை தவறான வார்த்தைகளை பேசுறீங்க? வீரமாக்கு வந்து தாழ்த்தப்பட்ட சேர்ந்தவன் அவனை என்ன எப்படிமா சம்மந்தப்படுத்தி பேசுறீங்க நீங்க?
நீங்க என்னதான் இருந்தாலும் நான் பெத்த பிள்ளையா இருந்தா ஏன் சொல்லி பேச்சு கேட்டிருப்பேன். என்னதான் இருந்தாலும் நான் எடுத்து வளர்த்த பிள்ளை, நீ எப்படி ஏன் சொல்லி பேச்சு கேட்ப?
என்னம்மா இத்தனை வருட காலங்கள் இல்லாம திடீர்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்க? நான் பெற்ற பிள்ளைங்கள, நான் எடுத்து வளர்த்த பிள்ளைனா அப்ப நான் யாரு? என் தாய் தகப்பன் யாரு? அவங்க எங்க இருக்காங்க? ஏமா குழந்தை பெண்களா பிள்ளைகளாகப்பட்டவங்க தவறு செய்வது இயற்கை. ஆனா இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு அறிவுரைகளை சொல்லக்கூடியவன் தான் தாய். நீங்க என்னம்மா வார்த்தைகளை எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லி வீரபாகுவோம் புருஷு ஏன் சொல்லப்படி நீ எப்படி கேட்ப? நான் பெத்த பிள்ளையா தான் கேட்பேன், நீ அனாதை தானே, எப்படிமா வாய் கூசாம இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்க நீங்க?
வர வர ஆனா இதே உனக்கு அவ கூட சேர்ந்து விளையாட போயிரு. அப்புறம் சொல்ற வேலையெல்லாம் பாக்குறதுல செய்யறதில்ல.
அகத்து சொல்லுவேமா?
ஊரை விட்டு எங்க போய்
அம்மா போயிட்டாங்கல்ல, வாடி நம்ம துணிக்கு சோப்பு போட போவோம்.
அடியே போடி.
இங்கேதான் இருக்காங்களா?
அதற்காக இப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாமாம்மா?
இன்னொரு தடவை
நீ இந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது முத்தமா அப்படின்னு சொன்னா அந்த தவறுகளை திருத்திக்குவேனா? அதற்காக வளர்த்து ஆளாகிற தாம் பெத்த பிள்ளையை இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி என்னை அவமானப்படுத்துறீங்களேம்மா. இந்த ஒரு வார்த்தையை மட்டும் குழந்தைகளாகப்பட்ட பெத்த தாயிடமிருந்து கேட்டா அதோட மனசு என்ன பாடுபடும் தங்களுக்கு தெரியாதா?
ஐயோ, இன்னொரு தடவை என்னை அம்மான்னு சொல்லாத, என் மூஞ்சிலேயே முழிக்காத.
அப்ப நான் யார அம்மான்னு சொல்லாம யாரம்மா சொல்ல முடியும்?
நீ ஒரு அனாதை, என் வீட்டுக்கே வராத, என் மூஞ்சிலேயே முழிக்காத.
என்னம்மா இது இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்க?
அப்படி மீறி வீட்டுக்கு வந்தா நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
கடைசியில இப்படி இடத்துக்கு வந்துட்டீங்களா? பரவாயில்லம்மா. நான் உன்னை பெக்கல, நீ உன்னை எடுத்து வளர்க்கல, நீ அனாதடி. அனாதை நான் கிடையாதுமா. கடைசி நேரத்துல கொல்லி வைக்க கூட பிள்ளை இல்லாம நீங்க இருப்பீங்க. நீங்க தான் அனாதை, நான் அனாதை கிடையாது. ஏன்னா என்னை பெற்றவங்க யாரும் உயிரோட இருப்பாங்க, நான் அனாதை இல்லை. மழலைங்கிற பட்டத்தை நீங்க வந்தவதானே நானு. குழந்தையே இல்லாம இருந்தவங்களுக்கு குழந்தையா நான் வந்து சேர்ந்தேனே. நான் வந்து சேர்ந்த பிறகு நீங்க செல்வாக்கியமா இருந்தீங்களே, அப்பெல்லாம் இந்த முத்தமா உங்களுக்கு பிடிச்சது. இப்ப முத்தமா நான் அனாதை ஆயிட்டேன், நீ செத்து போ, நீ உயிரோட இருக்காத, நீ வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா நான் செத்து போயிருவேன்னு சொன்ன மனசு எப்படி வந்தது? அம்மா 10 மாசம் செவந்து பெற்ற தாயை விட வளர்த்த ஆளாக்கி அதுக்கு அண்ணன் கட்டி பாசத்தை ஊட்டி வளர்த்தவதான் உண்மையான தாயே. நீங்க தாயா? நீங்க பேய்? பெற்ற பிள்ளைகளுக்கு எந்த வார்த்தையில சொல்லணும்னு தெரியாம சொல்றீங்களேப்பா. அனாதைன்னு சொல்றியேப்பா. நீ வீட்டை விட்டு வெளியில போக சொன்னா நான் எங்க போவேன்? எனக்கு இங்க யாரு தெரியும்?
அதான்
நீங்க சொல்றீங்களே எங்கேயாவது போய் தொலைனா இது நாள் வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே வச்சு பொத்தி பொத்தி வளர்த்தீங்களே, இதுதான் சொந்தம், இதுதான் பந்தம், இது அண்ணன் வீடு, இது மாமா வீடு, இது அத்தை வீடு, இது சித்தப்ப வீடு. அங்க நம்ம சொந்த பந்தமெல்லாம் நீ போயிட்டு வாடின்னு ஒரு நாளாவது சொல்லியிருக்கீங்களா? ஒரு நாள் கூட என்னை யாரு என்னங்கிற விவரமே சொல்லாம வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்தீங்களே. இப்ப என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா நான் யார் வீட்டுக்கு போவேன்? நான் எங்க போய் நிற்பேன்? என்னை யாரு ஆடவடப்பா? ஒரு வேளை பச்சை தண்ணி மோந்து கொடுக்க எனக்கு நாதி இருக்கா? வார்த்தைகளை அள்ளி கொட்டிக்கிட்டீங்களேம்மா, இனி இந்த வார்த்தையை அள்ளவே முடியாதும்மா. ஆனா ஒரு வார்த்தை சொன்னீங்க, நீ வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சேன்னா நான் செத்து போயிருவேன், நான் வரமாட்டேமா. இந்த முத்தமா ரோசக்காரி உங்க வீட்டு வாசப்படியில நான் மிதிக்க மாட்டேன். இதோ இந்த ஆபரணங்களா இருக்கு, அதை கலந்து உங்க வீட்டு வாசப்படியில வச்சது. ஏன்னா உங்க பொருள் எனக்கு வேண்டாம்.
ஆமா,
ஆனால் என்றாவது ஒரு நாள் இந்த முத்தமாவின் அருமை பெருமை தெரிந்த பிறகு நான் பெற்ற மகளே முத்தமான என்னை தேடி வரக்கூடிய காலம் வரும். அப்ப என்னை தேடி வருவீங்க, உங்களை வர வைப்பேன். அப்ப தெரியும் இந்த முத்தமாவோட அருமை பெருமை.
அதெல்லாம் இருக்கட்டும்.
இதோ
இந்த நகையெல்லாம் என் கணவர் வெளியூர் வியாபாரத்துக்கு கஷ்டப்பட்டு வெளியூர் வியாபாரம் செஞ்சு சம்பாதிச்சு எடுத்து போட்ட நகை.
சம்பாதிச்சு கொண்டு வந்து போட்டது
இந்த நகையெல்லாம் கலட்டி கொடு.
உங்க நகை யாருக்கு வேணும்?
பூரா கரண்டி. நீ பிரிச்சு புடி மடிய
உங்க நகை எனக்கு தேவையில்லைம்மா.
போடு, இதுல போடு.
கற்பனையில் பிறந்தபடி கனவுகள் வளர்ந்தபடி கண்ணுறங்கும் பருவ கொடி சிரிக்கின்றார். கற்பனையில் பிறந்தபடி கனவுகள் வளர்ந்தபடி கண்ணுறங்கும் பருவ கொடி சிரிக்கின்றார். இவள் காவலுக்கு இருந்த கொடி கண்ணுறங்கும் பருவ கொடி காவலுக்கு இருந்த கொடி கண்ணுறங்கும் பருவ கொடி கண்ணீரில் நனைந்தபடி துடிக்கின்றார். கண்ணீரில் நனைந்தபடி துடிக்கின்றார். கற்பனையில் பிறந்தபடி கனவுகள் வளர்ந்தபடி கண்ணுறங்கும் பருவ கொடி
கற்பனையில் பிறந்தபடி கனவுகள் வளர்ந்தபடி கண்ணினும் உணர்ந்தபடி துடிக்கிறான்.
தாயாரி சுமையெல்லாம் மகிழ மாணவனே, தந்தையின் சுமையெல்லாம் தான் இருந்த காலவனே. தாயாரி சுமையெல்லாம் மகிழ மாணவனே, தந்தையின் சுமையெல்லாம் தான் இருந்த காலவனே. மன்னவர் சுமையெல்லாம் முத்தமிழ் வாழ்ந்தவனே, மன்னவர் சுமையெல்லாம் முத்தமிழ் வாழ்ந்தவனே. சின்னவர் சுமையெல்லாம் எத்தனை காலவனே, எத்தனை காலவனே. கனவுகள் வளர்ந்தபடி கண்ணுறங்கு பருவ கொடி இவள் காவலுக்கு நின்ற கோடி கண்ணுறங்க பருவ கோடி, காவலுக்கு நின்ற கோடி கண்ணுறங்க பருவ கோடி, கண்ணீரில் அணைந்தபடி துடிக்கிறார், கண்ணீரில் அணைந்தபடி துடிக்கின்றார். கற்பனையில் மிதந்தபடி கனவுகள் வளர்ந்தபடி கண்ணுறங்க பருவ கோடி துடிக்கின்றார். தொட்டு தொட்டு எத்தனையோ தொல்லைகள் வளர்ந்ததம்மா, கஷ்டப்பட்டு அத்தனையோ கண்ணீர் மனம் பொறுத்ததம்மா. தொட்டு தொட்டு எத்தனையோ தொல்லைகள் வளர்ந்ததம்மா, கஷ்டப்பட்டு அத்தனையோ கண்ணீர் மனம் பொறுத்ததம்மா. பட்டவரை போதுமென்று படைத்தவன் விடுவானோ, பட்டவரை போதுமென்று படைத்தவன் விடுவானோ. இல்லை இல்லை இந்த ஒன்றே இருந்தவன் நினைப்பானோ, இந்தவன் நினைப்பானோ. கற்பனையில் மிதந்தபடி கனவுகள் வளர்ந்தபடி கண்ணுறங்க பருவ கொடி இருக்கின்றார். இவள் காவலுக்கு நின்ற கொடி கண்ணுறங்க பருவ கொடி கண்ணீரில் நனைந்தபடி துடிக்கின்றார், கண்ணீரில் நனைந்தபடி துடிக்கின்றார். கற்பனையில் மிதந்தபடி கனவுகள் வளர்ந்தபடி கண்ணுறங்க பருவ கொடி இருக்கின்றார். திரைகளோடு திரவியம் தேடி ஒரே ஒரு பெண் குழந்தை என்பதால் இதற்கு பொன்னும் பொருளும் சேர்க்க வேண்டும் என்று சேர்த்தாரே உங்களுடைய கணவர் முத்துமாணிக்க செட்டியார். இந்த நகை யாருக்கு வேணும்? இதோ இந்த அடித்திருக்க பட்டாடைகள் சற்று நேரத்தில் அழைத்து உங்க வீட்டு வாசப்படியில் தூக்கிறீரே. உங்க மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன்,
என் மூஞ்சிலே முழிக்காத, வீட்டுக்கே வராத, என்னை திருப்பி அம்மான்னு கூப்பிடாத.
முழிக்க மாட்டேன். என்றாலும் ஒரு நாள் தேடி வர மாட்டேன்.
எங்கேயாவது ஆற கேணிய குளம கொட்டையை போய் விழுந்து செத்து போ. என் மூஞ்சிலே முழிக்காத.
இப்படி ஒரு தாய் செத்து போன வாய் கூசாம சொல்றாரு. இதுக்குத்தான் சிறுபிள்ளையில இருந்து என்னை அன்பை ஊட்டி பாசத்தை ஊட்டி வளர்த்தாங்களா? ஒவ்வொரு குழந்தைய தாய் எங்கே, தகப்பன் எங்கே, அவங்க எங்க இருக்காங்க, ஏது இருக்காங்க, என்ன பண்றாங்கன்னு சதா சர்வகாலமா குழந்தையெல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. இந்த அம்மா ஒரு நொடி பொழுதுல என்னை விட்டு எடுத்துட்டு போயிட்டாங்களே. இனி இந்த அம்மா யார முத்தமான கூப்பிடுவாங்க? முத்தமானி சாப்பிட்டியா, தூங்குனே, என்னமா செஞ்சேன்னு யார போய் கேட்பாங்க? ஒரு நாதையும் கேட்க முடியாது. அனாத மாதிரி இப்ப இந்த அம்மா தான் இருக்க போறாங்க. நான் கவலைப்படவே மாட்டேன். ஏனென்றால் வீரவாகு சாம்பு உன் புருஷன் வாய் குசாம பேசுறாங்க. அவன் எனக்கு அண்ணன் மாதிரி.
நான் அவன் வீட்டுக்கு தான் போக போறேன், வீரபாகு வீட்டுக்கு தான் நான் போக போறேன். எனக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடியவர் அந்த வீரபாகு தான், வேற ஆள் கிடையாது. ஏனென்றால் என் வீட்டு வாசப்படிக்கு வந்து தாயே முத்தமா நூல் எடுத்து கொடு தாயே, உன் கையில வாங்கிட்டு போனாதான் எனக்கு நல்ல வியாபாரம் ஓடும்னு வந்து தங்கச்சின்னு வாய் நிறையா கூப்பிடுவார். ஜாதி என்ன ஜாதி, மதம் என்ன மதம், எல்லாம் ஒன்றுதான். இந்த தாயே தங்கையே அண்ணா தங்கச்சின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில இருக்கிற ஒரு இனிமை இருக்கு பாருங்க, அது எங்கேயுமே இல்லை. அது ஜாதி மொழி மொழிக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் அதெல்லாம். என் மேல பாசம் வைக்கக்கூடியவர் வீரபாகு. என்னதான் பாசம் வைக்க கூட எனக்கு அடைக்கலம் கொடுப்பார நம்பிக்கையோட இருக்கிறேன். இனி என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதோ தெரியல. கண்ணா சுகமா கிருஷ்ணா சுகமாய கண்மணி சுகமா சொல்கின்றே, கண்மணி சுகமா சொல்கின்றே, கண்மணி சுகமா சொல்கின்றே, கண்மணி சுகமா சொல்கின்றே. ஒரு நாளிரவு பகல் போல் நிலவு கனவினிலே தாய் வந்தார். ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு பகலினிலே தாய் வந்தார். கண்ணா சுகமா கிருஷ்ணா சுகமா கண்மணி சுகமா சொல்கின்றே, கண்மணி சுகமா சொல்கின்றே. ஒரு நாள் இரவு பகல் போல் நிலவு கனவினிலே தாய் வந்தார். குங்குமம் நிறைந்தது நெற்றியிலே குழப்பம் வந்தது மனதிலே. குங்குமம் நிறைந்தது நெற்றியிலே குழப்பம் வந்தது மனதிலே. மகனே நான் உன்னை காண்பதற்கு நான் விரைவினில் வருவே உன்னை தேடி, விரைவினில் வருவே உன்னை தேடி, விரைவினில் வருவே உன்னை தேடி, நான் விரைவினில் வருவே உன்னை தேடி. என்னை தேடி எப்பமா வர போறீங்க? எப்ப என்னுடைய முகத்தை பார்க்க போறீங்க? கேட்காத வார்த்தைகளா கேட்டு அவமான பட்டு கூடி குறுகி நான் இப்ப தலை உடைஞ்சு நிக்கிறேன் தாயே. பட்டமரமா அவங்க மேல கீழே கடையில அப்படியே ஏறிக்கிறேன்.
நீ எடுத்துக்க, எடுத்துக்க.
பட்டமரமா இப்ப வீதியில நிக்கிறேனே தாயே, என்னை ஆதரிப்பதற்கு ஒரு நாதி கூட இல்லாமல் இப்ப இருக்கிறேனே. நீ உயிரோடு இருக்காதே செத்து போன சொன்னாலே நான் துளசியம்மா, நான் உயிரோடு இருக்க மாட்டேன் தாயே.
முத்தம்மா, நில். ஏன் சாக வேண்டும்? எதற்காக சாக வேண்டும்? பிறப்பவர்கள் யாரும் அனாதை அல்ல. நான் தான் இந்த உலகத்துக்கு படியளக்கும் பரமேஸ்வரன் பேசுகிறேன். நீ யார்? நீ யார்? உமையவனே, உள்ளம் கொண்ட எனது மணமகனே, நீதான் எனது மனைவி ஆதி பராசக்தி நீதான். உன்னை பூலகத்தில் மானிட பிறவியாக ஏற்படுத்தேன். பூலகத்தில் நடக்கும் அதர்மம் அழிக்க வேண்டும். நீதியை நிலைநாட்ட வேண்டுவதற்காக வீர மகளிர் ஆளக்கூடிய சாமியப்பன் ஆயத்திற்கு மூன்றாவது மகனாக 108வது அவதாரமாக மாநில பிறவியாக பிறக்கச் செய்தேன். முத்துமாணிக்க செட்டியாரும் துளசியமாவும் தானம் எடுத்து வளர்க்கச் செய்தேன். இன்னும் நீ விளையாட்டு பிள்ளையாகவே இருக்கிறாய். பூலகத்தில் நடக்கும் அதர்மம் அழிக்க வேண்டும். நீதியை நிலைநாட்ட வேண்டுவதற்காக துளசியம்மாவிலிருந்து பிரித்தவன் நான் தான். இப்போது உனக்கு உறுதுணையாக நமது மகன் அதே வீர மகேந்திரன் கட்டுப்பட்ட சேராபுரி என்று சேரியிலே ராமாந்தோட்டுக்கு மகனாக பிறந்து வீரமாக சாம்புகனாக அவகரித்து வந்து கொண்டிருக்கிறான். நீ அவனிடம் சென்று யார் என்று அறியாமல் இருவரும் சேர்ந்து புலகத்தில் நடக்கும் அதர்மம் அழித்து நீதியை நிலைநாட்டி பிறகு இருவரும் என் பாதாரம் விருத்தம் வந்து அடைவார்கள். இன்று முதல் எனது முழு சக்தி உனக்கு அளிக்கின்றேன். உனக்கு ஆபத்து நேர்ந்தால் என்னை நினைத்தால் உடனே காட்சி கொடுப்ப வெற்றுடன் திரும்பி வா.
சாதாரண மானிட பெண்ணாக இருந்ததினால் நான் ஏன் இந்த பூலோகத்திற்கு வந்தேன், என்ன காரணத்திற்காக வந்தேன் என்ற காரணங்கள் வர தெரியக்கூடிய காலகட்டத்தில் தானே அனைத்தும் தெரியும். நான் மானிட பிறவி அவதாரம் எடுக்க வேண்டி இப்படி கஷ்டங்கள்லாம் அனுபவிக்கணுமா? இந்த கஷ்டத்தை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த மண்ணுலகில் நான் வந்தேனா? அப்படித்தான் இந்த மனிதர்கள்லாம் இருக்கின்றார்களா? தெய்வமாக இருந்து மனிதனாக பிறந்து இந்த கஷ்டத்தை பூரா அனுபவிச்சுட்டேனே. ராமனும் தான் அவதாரம் எடுத்தார், கஷ்டத்தை அனுபவிச்சார். சீனிவாச பெருமாள் செல்வத்தை எல்லாம் இழந்து காடே வனவாசம் நனைஞ்சாரு. அவரும் அந்த கஷ்டங்களை பூரா அனுபவிச்சாரு. ஏன்னா தெய்வங்களாகப்பட்டவர்கள் மனித பிறவி எடுத்து விட்டால் இந்த மனிதர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையுமே தெய்வமும் பட்டுத்தாகணும். அப்பத்தான் மனிதனுடைய கஷ்டம் அந்த தெய்வத்துக்கு புரியும். ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, அவள் நல்லவர் வணங்கோ தேவனடி தேவன் ராமன் எத்தனை ராமனடி.
ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி தேவன் ராமன் எத்தனை ராமனடி.
கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராம, கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராம, காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராம, அரசாள ராம, அரசாள ராம, அலங்கார கோலம் வந்த சுந்தர ராம, ராமன் ராமன் எத்தனை ராமனடி அவள் நல்லவர் வணங்கோ தேவனடி தேவ ராமன் எத்தனை ராமனடி. தாயே தெய்வம் என்று கோதர ராமன், தாயே தெய்வம் என்று கோதர ராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராம, வீரமென்னவில்லை ஏதோ கோதண்ட ராம, வீரமென்னவில்லை ஏதோ கோதண்ட ராம, எட்டி மீது போதற்கும் ஜெய ராம ராமன் ராமன் எத்தனை ராமனடி அவ.